Hello Anitha, Anitha, இன்னைக்காவது உன் காதல சொல்லிடு, இல்லன்னா நான் சாகிறதா முடிவு பண்ணிட்டேன். இதுவரைக்கும் காதல்ல தோல்வி அடைஞ்சோம்னா விஷம் குடிச்சு தூக்கு போட்டு மலை உச்சியில இருந்து குதிச்சு ஆத்துல விழுந்து செத்து போயிருக்கானுங்க. ஆனா நான் புது டைப்ல சாகிறதா இருக்கேன். நான் கார் முன்னாடி விழுந்து சாக போறேன். இதுல என்ன புதுமைன்னு கேக்குறியா? நீ கேட்டாலும் கேப்ப, என் கார் முன்னாடியே நான் விழுந்து சாக போறேன். தெரியும் உனக்கு என் மேல பாவம் வந்துருச்சு. எங்க நாலு வார்த்தையில சொல்லு, சேகர் I love you. இல்ல மூணு வார்த்தையில சொல்லு, I love you.
Sekar, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன உன்னை கல்யாணம் பண்ணிக்க வேணா இப்பவே?
அதுல நீங்களே உங்க கார்ல வந்து எப்படி சாவீங்க?
கிண்டலா செஞ்சு காட்டுறேன், இல்ல செத்து காட்டுறேன். வரேன். அனிதா, உனக்கு வேற கல்யாணம் ஆகி குழந்தை எழுந்தா பிறந்தா சேகரன்னு பேருவை,
பொம்பளை குழந்தையா பிறந்துட்டா?
சேகரன் நீனு பேருவை. இதுலயும் பிரச்சனையா? நம்ம அடுத்த பிறவில சந்திப்போம்.
முதல்ல இந்த பிறவியை முடிங்க.
முடிக்கிறேன்
ஆ
முடிக்கிறேன். மாட்டிக்கிட்டேன். ஐயோ, கார் மூவ் ஆகுதே. அனிதா, I love you சொல்லி என்ன காப்பாத்த மாட்டியா? ஐயோ, கார் வருதே. ஐயோ, கொன்னுடாத என்ன. அரே காரே, என்ன கொன்னுடாத. பார், உனக்கு நல்ல நம்பர்லாம் வாங்கி கொடுத்தேன். ஐயோ, பார், உனக்கு டெய்லி டேங்க் ஃபுல் பண்ண, டெய்லி உன்னை ரெண்டு தடவை குளிப்பாட்ட சொன்னேன். அந்த படுவாவி டிரைவர் குளிப்பாட்டானா இல்லையான்னு தெரியலையே. இதோ வந்துட்டான். யோ படுவாவி, என்னய்யா எங்க ஓடுற?
பஸ்ல போய்கிட்டு இருந்தேன், நம்ம காரே உங்களை துரத்துறத வேடிக்கை பார்க்க வந்தேன். இப்ப நானும் ஓடிட்டு இருக்கிறேன்.
ஓடு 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 ஓடு. கர்த்தரே, என் அந்தஸ்தையும் மீறி எத்தனை நாள் தான் பூங்காவனத்திலையும் பஸ் ஸ்டாப்லயும் கிட்டார் கிளாஸ்க்கு வெளியும் நிக்கிறது? நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். ஏன் என் சொந்த காருக்கு முன்னாடியே விழுந்து சாகலாம்னு நினைச்சேன், முடியல. நீ தான்ப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணும். உன்னை விட்டா எனக்கு வேற ஆள் இல்ல. எப்படியாவது அனிதா மனசுல தோன்றி என் காதலை நீங்க தான் எடுத்து சொல்லணும், பிளீஸ். அனிதா.
ஏன்பா இவ்வளவு பெரிய சர்ச்சில் இங்க உட்கார்ந்து தான் பிரேயர் பண்ணுமா, அங்க உட்கார்ந்து பிரேயர் பண்ணக்கூடாதா?
இல்ல ஃபாதர், இனிமே நான் பிரேயர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என் வேண்டுதலை என் தெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டேன். நல்ல முடிவு கிடைக்கும் நான் நினைக்கிறேன். வரேன்.
என்ன டிரைவர், இங்க என்ன பண்ற?
இந்த சர்ச்சு ஃபாதரு ரொம்ப கோபக்காரரு, சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என் காதல இந்த சர்ச்சிலே முடிச்சு காட்டுறேன். போ. ஹலோ ஹலோ அனிதா, பிரேயர் பண்ணிட்டியா?
ம்,
என்ன வேண்டிக்கிட்ட?
அத சொல்லணுங்கிற அவசியம் இல்ல.
எதை தான் நீ சொல்லியிருக்க? ஓ, இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்ல?
ம், Thanks.
ஹாப்பி கிறிஸ்மஸ். அப்பா, இன்னைக்காவது thanks சொன்னீங்க, அதுக்கு நான் தான் thanks சொல்லணும். இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்ல, உனக்காக கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். Please please.
Thanks.
Thanks தவிர ஒரு வார்த்தையே தெரியாதா? அப்பா, இன்னைக்கு என் காதல சொல்லி முடிச்சிட்டேன்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.